போன என்ன ஆச்சுன்னு தெரியல.
ஐயோ ஐயா, உள்ள போனேன் எல்லாம் போயிடுச்சு.
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
உள்ளங்க
என்ன ஆச்சு? வா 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 வா, இல்ல வா, இல்ல வாச்சு
என் தலையை கேட்டு வந்தது எல்லாம் போயிடுச்சு.
வா. அவன் அவனுக்கு கற்பாயிடுச்சானா?
ஏண்டா என்ன இதெல்லாம் கேட்கவே மாட்டியா?
அது ஆம்பளை இருந்தா யாரா ஆச்சான்னு கேட்டிருப்பான். நீ பொம்பளை யார் கற்பாயிச்சான்னு தான் கேட்க முடியும்.
ஏண்டா ஏன்?
ஆனா நான் தப்பா கேட்டேன். அவன் உன்னை கற்பாயிச்சிக்க மாட்டான், நீ தான் அவனை கற்பாயிச்சிருக்க.
ஐயோ ஆமா
ஆள் எப்படி லம்போக்கிறா பாரு, என்ன சைடு அடிக்கிற பாத்தியா, தண்ணி அடிச்ச பாத்தியா, எதுக்கு கரெக்ட் பண்றான்? ஏய், நீ என்ன ஆச்சாலும் மரியாதை.
ஆமா ஆமா. அசிமாச்சார் தம்பி. நான் உள்ள இருக்கிறவங்க எல்லாரும் நான் கருப்பழிப்பேன்.
நான்
ஏன்னா உள்ள இருக்கிறவங்க எல்லாம் நீங்க மிலிட்ரியில இருந்து தான் லீவ் போட்டு வந்துக்கிறீங்க. எல்லாம் மிலிட்ரிக்காரங்க நீங்க.
ஏன் மிலிட்ரிக்கிறவனா ரிவால் எடுத்துக்கினா சுத்திக்கின்னு இருப்பாங்களா என்ன?
ஆமா, பின்ன
அவங்களுக்கு வேற வேலை ஊட்ட வச்சு வர மாட்டாங்க.
வாய மூடு வாய மூடு.
வாய் மூட்டை எப்படி பேச முடியும் அவங்க அம்மால?
ஏய், உங்க அம்மால கும்மால என்ன மரியாதையா பேசு.
அது வாயில் வந்து பூந்துச்சுன்னா
அது என்ன வாயில வரும்? நான் வாயில் நான் சொல்லட்டுமா?
யாரு நீ என்ன சொல்லுன்னு எனக்கு தெரியும். வாயில நமக்கு ஒண்ணாமா
ஐயா இளவரசரே, நான் எப்படிங்க சொல்லு?
வாயில தான்.
ஐயா ஒண்ணு இல்லைங்க.
ஏய், ஒண்ணு இல்ல, வந்து நின்று பேசிக்கிறான். எங்களை 1008 வேலைக்கு போடி அப்பாடா.
ஏய் ஒண்ணு இல்லை, நான் அந்த ஒண்ணு இல்லை இல்லடா, ஒண்ணு இல்லை.
வேற எந்த ஒண்ணு?
என்னன்னா
இது ஒரு பேசி பேசுறாங்க. அவனை ஒன்னும் இல்லை,
நைனா அப்படி எடுத்து போ, டிஸ்டர்ப் ஆகுது.
அவரே பரவாயில்ல மேலு, நீ அதை விட மோசமாக்காரு. எதுமா பண்ண பாப்பறேன். ஒரு சிரிச்சா பண்ண சொல்லு. அதுக்கு
எதுல விட்டுனாருங்க?
அதான்
இளவரசு, நான் நாட்டியம் அண்ணி நல்லவா
ஏய், இன்னும் அதுவா அளவானது நாட்டி ஆடினா லோக்கலவா? நான் பேசிக்கிறேன், நான் பேசிக்கிறேன், நான் பேசிக்கிறேன், நான் பேசிக்கிறேன், நான் பேசிக்கிறேன், நான் பேசிக்கிறேன், நான் பேசிக்கிறேன்.
லோக்கலையா பெரிய கொடுக்குறாங்க. தப்புடா தப்பு, நான் பேசவே இல்லை.
அதனால தாண்டி நான் பேசிக்கிறேன். முக்கி முக்கி
பின்ன லோக்கல் என்னப்பா அங்க உள்ள?
அது பேச விடு, பேச விடு. அதான் யாரா அது?
பின்ன லோக்கல்ல தானே பேசணும். லோக்கல் தானே.
ஆமா, அது இன்னும் பவுத்து முனிமா மேலே பேச.
நாட்டியம் அணியல
நான் ஜானலடா ஒய்யா பேசு.
அண்ணா, நாட்டியம் ஆடினேன், என் நாட்டியத்தை பாரா.
ரீசெண்டா பேசு. நான் வந்து நின்று அங்கே நின்று நான் ஜவு மாதிரி சிங்கியா ஒய்யா பேசு. இளவரசரா ஒரு மன்னர் அதுக்கு மாதிரி பேசு.
அப்படிதானே பேசணும். நான் நாட்டியம் இல்லை,
அவன் சாமி வந்துட்டு இருக்குது, பூச்சி வாங்குது, மணி வாங்குது, காடை வாங்குது.
எங்கிருந்து வந்துட்டீங்க ரெண்டு பேரும்?
பேசுறா பாரு நாத்தம்.
ஒரு நார்மலா பேசு. நாட்டியம் நாட்டியத்தை பாராட்டின்னு சகோதரி சகோதரிகளுக்கு பணம் கொடுத்தாங்க.
பணம்
நான் எங்கேயும் வைக்கல, அந்த டேபிள் மேல தான் வச்சேன். இதை என்ன வாங்கி சொன்ன பையன், எந்த இறந்த பையன், எந்த அம்போக்கு ஆலமரம், எந்த பொறும்போக்கு புளியா மரம், எந்த என் கொட்டா பின்னாடி, எந்த என் பையன், எந்த என்னபடி கண்ட்ரோல் இந்திரா
யாரு துட்டுக்க வந்துடுறா? ஓ சாமி கண்ட்ரோல். ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா அம்மா, திட்டாத வா, திட்டாத வா, திட்டாத. ஏய் திட்டாத.
கேப்ப.
அவன் குடும்ப சூழ்நிலைன்னா அவன் எதுக்கு உன் பணத்து மேல கை வச்சானா? அவனை திட்டாத. துட்டு எத்தனா ஆண்ட மேல பார்த்து போட்டு போயினா துட்டு எத்தனா ஆண்ட போட்டு போடா.
ஏண்டா மேல பாரத்து போட என் பணம் வருமா?
அப்ப நீ அங்க போய் கேளு.
அப்ப நீ ஏன் வர?
தெரியாது வந்துட்டேன்.
டே டப்பா, டே டபரா,
அடி பட்டோலு டபரா செட்டு என் வாழும் புன்பிடியும் சந்தித்தால் உன்னை வெல்ல மனத்துள் இன்பத்தான். வெடிக்கவா வெடிக்கவா அஜிமி நிஜிமி விட்டு விட்டு குடிக்குது. கெட்டதுக்கு முன்னே எனக்கு கண்ண மூடி துடி குளிக்கிற மீனுக்கு குளிர நாட்டுக்கு வச்சு அம்பம்மா இளமா இது அரிமாறவா இளமா. ஏ புர்கோ, ஏ புர்கோ,
என்னடா? போறம்போக்கு.
யாரு?
நீ எதுக்கு வர தேவையில்லாத? நீ ஏன் பேசுற? நான் அவர்கிட்ட தானே பேசுங்கிறேன். நீ ஏன்டா வர? ஏன் பணம்டா ஊன் பணமா? டே போறம்போக்கு,
ஐயோ, என்ன பார்த்து அவன் என்ன என்ன பார்த்து கேட்டோம்.
உன்னை பார்த்து என்ன கேட்டாங்க?
அது எம்பனமா இல்லைனா ஐயோ கேட்டாங்க.
புரியலையே. என்னன்னு?
டேய், அது எம்பனமாடா இல்லைனா ஐயோ.
ஏமா அப்படி என்னதான் கேட்டுட்டாங்கண்ணா?
நான் எது கேட்கலையே.
டேய், என்னை பார்த்து கேட்டேன், அது எம்பனமாடா இல்லைனா ஐயோ.
இல்லைன்னா ஐயோன்னா என்ன?
எங்க நான் என்னுடைய பணமா உன்னுடைய பணமா தான் நான்
இல்ல இப்ப ரீசெண்டா பேச ஒரு மாதிரியா பேசினா அது எம்பனமாடா இல்லைனா ஐயோ.
இல்லைன்னா ஐயோன்னா என்ன?
ஐயோ
நீங்களும் ஐயோவா?
இல்லைங்க, உங்களுக்கு புரியலையா? அவன் தப்பா பேசுறான்.
நானா நானா அடி பாவி, நான் தான்
அப்படிலாம் பேசவே கூடாது. எவ்வளவு பெரியவங்களா இருக்கிறாங்க, என்ன பேசணும் எது பேசணுன்ற அறிவில்ல.
அவ்வளோ மரியாதை அவளுக்கு. பெரியவங்க தான் பார்த்தா.
ஆமாங்க, நான் என்ன சொல்றேன், எவ்வளவு ஆண்டவர்கள் சான்றவர்களா இருக்கிறாங்க.
ஆ
முக்கியமா வாழ்க்கையில நம்ம எதுக்காக வாழ்றோமோ ஏன் வாழ்றோமோன்றது முக்கியம் இல்ல.
ஆ
இந்த சமுதாயத்துல வாழ்றோம்னா முக்கியமா ஒழுக்கமா வாழ்.
அப்பா அப்பா ஐயோ அப்பா
தண்ணி பாப்பா, தண்ணி பாப்பா. இரு இரு.
டேய் யார்
அப்பா
ஐயா தண்ணி தண்ணி
ஐயா தண்ணி சாப்பிடுங்க ஐயா.
பாவி, தண்ணி குடுக்காதடா.
ஏன்
எவனா ஹார்ட் அட்டாக் வந்தா உடனே தண்ணி குடுக்காதீங்க.
யா
ஏற்கனவே ஆச்சின்னு இது போய் ஆச்சின்னு கூடும். ஃபேனு போட்டு விடுங்க. அப்படி இல்லையா தெருவில் பார்த்தீங்கன்னா குட்டை எடுத்து விசிறுங்க. அதுல கும்பலா சேர்ந்து நின்று அவனை சாவடிச்சிடாதீங்க. எட்டு நில்லுங்க, ஃப்ரீயா கொஞ்ச நேரம் விடுங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் போது தண்ணி விடுங்க, போயிச்சுங்க. அது இல்லைன்னா போய் சேர்ந்துரும். அம்மா அம்மா
நான் கேக்குறேன்,
ஆ,
உனக்கே ஹார்ட் அட்டாக் வருது.
நான் ஒழுக்கத்தை பத்தி வாயை திறந்தா உனக்கு நான் நெஞ்சு வலி வருது.
உன் பக்கத்து சீட்ல நான் தானே கேறேன், எனக்கு தானே தெரியும்.
உன்னை பத்தி அவருக்கு தாம்மா தெரியும்.
ஆமா, உன் தண்டை
ஆனா அவன் என்னத்துக்கான பையன்.
உஷா அப்படியே ரிவாட்டினா
வாரத்தில் ஏற்றி ட்ரெயின் போய் நிற்கிற எனக்கு தானே தெரியும். 1 2 போனா பரவாயில்ல, 35 பொட்டி ஏறி போகுது.
போற வரைக்கும் போட்ட வீடு,
ஆமா ஆமா, ஐயா இல்ல.
ஒரு நாளைக்கு சாமாத்தி இருந்தா 50 பொட்டி கூட போகுது.
நேரா ரிவாட்டி
நான் பண்றது
அவங்க சாமர்த்தியம் போட்ட வீடுப்பா.
கூப்பிடுறியா?
அதை பூட்டி விடுறதுக்குன்னு 2-3 பேர் இருக்கிறாங்க.
ரிவாட்டி வீடு
அப்படியா?
அதை எப்படி வந்து போடுறாங்க தெரியுமா? இவரே கூட ஒரு நாள் ட்ரை பண்ணாரு.
சரி, நல்லா இருமா.
நான் கூட அதுல ஒரு ஆள். பாத்தியா?
அதுல ஒரு ஆள், இவரு ஒரு ஆள்.
ஆமா.
ஆமா ஐயா
காணிடா.
நல்லா இருமா.
ஆனா சாமாத்தினா தெரியுமா, அந்த தண்டவாளத்தை விட்டு இறங்கே இறங்காது, சுமுத்தா போயிடும்.
தேவையில்ல.
பணம் எங்கடா பணம்?
அந்த அளவுக்கு சர்வீஸ். என்னம்மா
உம்மால உனக்கு நெஞ்சு வலி வராது, உள்ள வரியா? என்ன வலி வரும் பாக்குறேன்.
பணம் தானம்மா, நான் கண்டுபிடிச்சு தரேம்மா.
அந்த வேலை எனக்கு வராது.
ஆமா,
எங்கெங்க யார் யார வைக்கணுமோ அங்கங்க வச்சு வச்சு வந்துடுறேன்.
அந்த பெண்ணினுடைய பணத்தை யார் எடுத்திருப்பாங்க?
தெல்லுங்க பாவம் குழந்தை ஆடி சம்பாதிச்சிச்சு, எவ்வளவு போனா தெரியல.
உங்க இருவர் மீது தம்மா சந்தேகம்.
யாரா
ஐயா என்னால சந்தேகமா?
ஆமா, ஆமாப்பா, சோதனை என்பது பொதுவானதுப்பா, நீ எடுக்கல.
நான் எடுக்கல ஐயா, நான் பணத்தையே பார்க்கல ஐயா. இவனை ஏன் செக் பண்றீங்க?
இரு இரு, அந்த தம்பி
அவன்? யாரு? என் கிளாஸ் மட்டும், என் கிளாஸ் மட்டும். நான் அவனும் 1வது கிளாஸ்ல படிச்சுன்னு வந்தோம்.
எத்தனையாவது வரைக்கும்?
5வது வரையும் படிச்சுன்னு வந்தோம்.
அஞ்சாவது வரைக்கும்.
5வது வரையும் ஒன்னா படிச்சுன்னு வந்தோம்.
அஞ்சு.
ஆனா அதுக்கப்புறம் நான் 5வதுல நின்ட்டேன். அவன் 12வது போயிட்டான்.
அவன் 12வது போயிட்டா, நீ எதுக்காக அஞ்சாவதுல இருந்த?
டீச்சர் சவுப்பா இருந்தாங்க, அங்கே நின்ட்டேன் நான்.
அடப்பா, உன்னையும் சோதனை செய்து பார்க்கணும்.
அப்ப நவுல நான் அவன் ரிட்டர்ன் ஆன பொண்ணுக்கு தான் ஸ்கூல் விட்டு வந்தேன்.
ஆமா ஆமா, அப்படியே ஆமா.
சோதனை பார்ப்போம்.
தைரியமா கிளம்புறேன்னா நீ
மடியில் பையன் தான் நெஞ்சில் பையன் பார்ப்பான்.
வேற ஏதாவது
இருங்க, நான் செக் பண்றேன்.
விட்டாமா ஏடிஎம் மாரி அவளை சீக்கிரம் அவனை கை வைக்க முடியாது. கவுரு கட்டி சும்மா கல்லத்து நெருங்கி கிடக்கணும்.
ஏன்டா கல்லு அம்மா ரசம் சுத்திலே நறுக்கிடுவேன்.
ஏன் புளி மாத்தி கொட்டையாத்துங்கிறியா?
ஆமா ஆமா, எங்க ஊர்ல புளிய மரம் நான் தான் ஏழை எடுத்து
அப்ப சப்பிங்க வந்திருப்ப. புளி மாத்த சொன்னடி, புளி பாக்குதா சித்தி பாக்குதா?
புளிப்பதன்
புளி பார்த்தா ரேட் அதிகம். சார் கம்மியாகுதா அதிகமாகுதா?
நீதான்
கம்மியா தான் ரேட் அதிகம். கொட்டை சிந்தாக்குதா பெருசாகுதா? சிந்தாதான் இறங்கிக்கும். பைப்புலியா புது புளியா? பைப்புல வண்டி இருக்கு, புது புளி வண்டி இருக்கு. போடி அப்பாடா
ஒரு புளி மரத்துக்கா இப்படி இருப்ப?
பாப்பா நீ வேற.
அந்த பெண்ணுடைய பணத்தை அவரையும் எடுக்கல, நீயும் எடுக்கல, வேற யாரும் இங்க வரல, யார் தான் எடுத்திருப்பாங்க?
நான் தெரிஞ்சுக்கணும் ஆயுதம் எடுக்காதே இருந்துக்கோ தெரியலப்பா. ஐயா ஐயா, என் தலைமையில் கை வைக்காது. நான் கவரிமான் பரம்பரை. ஒரு முடிக்கு இருந்தால் உயிரோடு இருக்க மாட்டேன்.
ஒரு முடி கூட கீழே விழாத இருப்பா.
ஐயா வேண்டாம் ஐயா ஐயா.
சோதனை என்பது பொதுவானது.
ஏன்டா அந்த குழப்பி மானங்கட்ட நாய, ஏன்டா என்னத்துக்குடா என்ன இப்படி குனிய வைக்கிறேன்? நான் அப்புறம் கேட்டாலும் கேட்டான்றீங்க. நான் ஒழுக்கமா இருக்கலாம் நான் நினைச்சா கூட என்ன
பொறுக்குகிறார் காவிய நாயகி, பொறுக்குகிறார் காவிய நாயகி, பொறுக்குகிறார் பொறுக்குகிறார். நோட்டை தான் எடுத்துத்தான்.
நான் கேக்குறேன். டே பொறுக்கி,
நீ தாண்டி பொறுக்கி இந்த பொறுக்கி.
ஏன் இந்த திருட்டு வேலை?
யாரு?
நீ இந்த திருட்டு வேலை பாக்குறதுக்கு நீ வேற எங்கன்னா டாபர் வேலை பார்க்கலாம். ஏ டாபரு தனியின.
நான் டாப்புரா?
ஆமா, நீ தான்டா டாபரு.
நானா நான் டாப்புரு. அண்ணா துட்டு 100 ரூபாக்குதா? இட்டு போய்
ஏ என்ன வேலை பாக்குற?
நீ என்ன வேலை பார்க்க சொன்ன?
டாபரு.
அதான் பாத்துங்கிறேன்.
அதுக்கு என்ன வச்சு பார்க்காத, அது மேல இட்டு போ
அப்ப உன்னை வச்சு பார்க்க மன்னர் வச்ச பார்க்க முடியும்.
யார் எங்க அப்பா?
பைபாஸுக்கா. ஏன்டா இந்த வேலை?
போ.
எடுத்த பாரு ஜெல்ல. ஒரு பொம்பளை காரி துப்புரா பணத்துக்கு நிக்க
இல்ல இல்ல, அவ காரி துப்பணும்னு சொல்லித்தான் துட்டு எடுத்து நானு.
ஏன்
ஏன் தெரியுமா? 2024 ஜாதகத்தில் எழுதி வச்சுக்குது, தாலி கட்டணம் பொண்டாட்டிங்களாம் புருஷனை நடுவிட்டு நிக்க வச்சு துப்பு துப்புன்னு துப்புனீங்கன்னா அந்த வருஷம் பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டு.
என்னவென்று நிக்க வச்சு. ஆமாம்பா,
நாளைக்கு வீட்டுக்காரலாம் நிக்க வச்சு அவ்வளவு துப்பணுமா அவ்வளவு துப்புங்கம்மா துட்டு கொட்டும்.
சொல்லிட்டு போயிடு.
அறிவு ஏற்கனவே ஆம்பளையில காரி துப்பிங்கிறாங்க, இது ஊருக்கு ஊர் சொல்லிட்டு போடு.
இங்க நான் சொல்லிக்கிறாங்க ரெண்டு ஆயா பேசுங்குது. காலையில நம்ம எப்படி துப்பலாம், எதா துப்பலாம், வெத்தலை வாங்க போட்டு துப்பிடு ஆயோ.
நல்லாங்கிற ஊர் உனக்கு பிடிக்காதா?
அப்படி இருந்தாதான் 10 ஊருக்கு தெரியும். விடு.
என் அருமை செல்வங்களே, அயல் நாட்டை படித்தவர்களை எதற்காக தெரியுமா?
தந்தையே, எதற்காக
பல்லவன் காலத்திலே எல்லை கோட்டிலே கல்வெட்டிலே பல எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கிறதா? இதுவரை எத்தனையோ மன்னர்கள் தோன்றியும் அந்த கருத்தினை கற்றுவிடவில்லையா? நான் பெற்ற பிள்ளைகள் அயல் நாடு சென்று படித்து வந்திருக்கிறேன். கருத்தினை கற்றலுக்கு தெளிவுரை உரைக்க வேண்டும்.
படித்த பிள்ளைகள் நாங்கள் இருக்கும்போது உங்களுக்கு எதற்காக மனவேதனை? நீங்கள் சென்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்களப்பா.
மிக்க மகிழ்ச்சி மகனே, வெற்றியோடு சென்று வா.
ஆகட்டும் அண்ணா, இது நாள் வரை படிப்புதான் வாழ்க்கை இருந்து விட்டோம்.
உண்மை
நாட்டு மக்களுடைய நலன்கள் எப்படி இருக்கிறது என்றே தெரியாது.
என்னவென்றே தெரியவில்லை என்று கண்டறிந்து
ஆளுக்கு ஒரு திசையாக சென்று நலன்களை கண்டறிந்து கொண்டு மாலை நேரத்திலே அந்த கல்வெட்டின் அருகே வந்துவிட வேண்டும் அண்ணா.
உனக்கு உறுதுணையாக உணர்த்து நான் செய்கிறேன்.
ஆகட்டும், சென்று வருகிறோம் அண்ணா.
டாடா பாபா சியா. ஏங்க அப்பா கல்வெட்டு பார்க்க ரெண்டு பேர் தான் போக சொன்னாரு.
ஓ, ஏன் எதற்கு தெரியுமா?
அவரை மட்டும் அமைச்சிட்டு நின்னுங்கிறேன்.
என் ஆசை காதலி விமலா இருக்கிறாள்.
எனக்கு புரியல.
விமலா இடத்தில் உரைத்து பிறகு பல்லவன் காலத்தில் எழுத்துக்களை படித்து வர செல்லலாம்.
போ, அவ்வளவுதானா? போ பாலாம், போ போ போ.
புறப்படலாம்.